பண் தக்கேசி அமைப்பில் அமையப்பெற்றது. அதற்குரிய திருத்தொண்டர் புராணம் தொடங்கி அதனோடு பதிகம். விளங்கும் திரு ஆவடுதுறையில் மேயார் கோயில் புடைவலம் கொண்டு உளம் கொண்டு உருகும் அன்பினுடன் உள்புக்கு இறைஞ்சியத்துவார் பழங்கொள் பதிகம் மறையவன் என்று எடுத்து வளவன் செங்கணால் தளம் கொள் பிறப்பும் சிறப்பித்து தமிழ் சொல் மாலை சாத்தினார். தமிழ் சொல் மாலை சாத்தினார் சாத்தினார். மறையவன் ஒரு பாணி வந்தடைய வாரமாயவன் ஆருயிர் நிறுத்த
கரைகொள் வேலுடை காலனை காலால் கடந்த காரணம் கண்டு கண்டடியே.
இறைவன் எம்பெருமானில் எப்போதும் ஏத்தி ஏத்தி நின்றஞ்சலி செய்துள்.
அரைகொள் சேவடி கல்பொடும் அடைந்தேன் ஆவடு துறை ஆதியம்மானே.
பெருண்டாயிடை நூல் கொண்டு சிலந்தி சித்திர பந்தர் சிக்கன இயற்ற
சுருண்ட செஞ்சடையாயது தன்னை
சோழனாக்கிய தொடர்ச்சி
கண்டடியே.
புரண்டு வீழ்ந்து நின் பொல் மலர் பாதம் போற்றி போற்றி என்றன்போடும் புலம்பி
அரண்டல் மேல் வினை கல்வி வந்தடைந்தேன் ஆவடு துறையாதியம்மானே.
திகழும் மாலவன் ஆயிரம் மலரால் ஏத்துவான் ஒரு நீழ்மலர் குறைய
புகழினால் அவன் கண்ணிடந்திடலும் புரிந்து சக்கரம் கொடுத்தல் கண்டடியே.
திகழும் நில் திருப்பாதங்கள் பரவி தேவதேவனின் திறம்பல பிதற்றி
அகழும் வல்வினை கல்ஜி வந்தடைந்தேன் ஆவடு துறையாதியம்மானே.
வீரத்தால் ஒரு வேடுவனாகி விசைத்தோழலை துறந்து சென்றணைந்து
போரை தான் விசையல் தன கல்பாய் புரிந்து வான்படை கொடுத்தல் அடியே.
வாரத்தால் உன நாமங்கள் பரவி வழிபட்டுள் திறமே நினைந்துருகி.
ஆர்வத்தோடும் வந்தடியேனை அடைந்தேன்
இணையடைந்தேன் ஆவடு துறையாதி எம்மானே.
துறை ஆதியம்மானே.
ஒக்க முப்பூரம் ஓங்கெரி தூவ உன்னை உன்னிய மூவனின் சரணம்.
புக்கு மற்றவர் பொன்னுலகாள புகழினார் அருள் ஈந்தமாய் அறிந்தேன்.
பொன்னுலகாள புகழினார் அருள் ஈந்தமை அறிந்தே.
மிக்க நில் கழலே தொழுதரற்றி வேதியாதி மூர்த்தி நின் அறையில்.
அக்கணில் தயம்மான் முனை அடைந்தேன் ஆவடு துறை ஆதியம்மானே.
மான் உனை அடைந்தேன் ஆவடு துறையாதி மானே. ஏ.